திருப்பூர் காங்கேயம் ரோடு முதலிபாளையம் ஹவுசிங் யூனிட்டில் வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. 18 அடி ரோடு, 1.25 சென்ட் இடம் ப்ளஸ் வீடு சேலுக்கு வந்திருக்கு பாருங்கள். ஒரு பிஎஸ்கே உள்ளது. நல்ல தண்ணி பைப் இருக்குது, வரி போட்டிருக்காங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சனு, நல்ல தண்ணி டேங்கு தொட்டி இருக்குது. கீழே பாருங்கள், வேஸ்ட் சாமான் வச்சுக்கிற மாதிரி இருக்க இடம். ஒரு பாத்ரூம், ஃபுல் வால் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு பிஹெச்கே. மேலே ஸ்லாப் போட்டிருக்காங்க. 3 வருஷ வீடுங்க, விற்பனைக்கு வந்துள்ளது. ஒரு ஹாலு 10க்கு 16 ஒரு ஹால் இருக்குது. லைட்டு இருக்குது, டிசைன் போட்டிருக்காங்க. சைடில் வந்து காற்றோட்டம் வர்றதுக்காக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க 2 அடி. பாருங்கள், ஃப்யூச்சரில் அந்த வீடு கட்டினாலும் இவங்களுக்கு வந்து காற்றோட்டத்துக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும். மொத்தம் 3 விண்டோ வச்சுருக்காங்க. செவனு பாருங்க, 6க்கு 8 கிச்சன் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வால் டைல்ஸ் போட்டிருக்காங்க. பாருங்கள், இங்கே ஒரு விண்டோ இருக்குது. இல்லை பிஓபியில் பட்டி பார்த்துருக்காங்க, ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு உண்டான இடம். பாருங்க, அதே போல் இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸ் போட்டிருக்காங்க ஒரு பெட்ரூமு. மேலே பாருங்கள், பிஓபி டிசைன் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. வீடு தெளிவாக இருக்குது, படி இருக்குது. வரக்கூடிய கஸ்டமருக்காக பூச்செடி வேறு வளர்த்தி வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள், பஸ் ஸ்டாண்டு.
சுற்றிலும் வீடு இருக்குது பாருங்கள், சுற்றி வீடு. அப்படியே குடியேறலாம் வந்தால் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.